அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, சொந்தம் பந்தம் என்ற பாசம் எல்லாம் காரணத்தின் அடிப்படையில்தான். தன்னலம் என்று வரும்போது அண்ணனாவது தம்பியாவது அக்காவாவது தங்கையாவது என்பதே நிதர்சனமான உண்மை. அனைவருமே அப்படித்தான் என்று சொல்ல முடியாது. இதற்கு விதிவிலக்காக சில குடும்பங்களும் உண்டு என்பதையும் மறுக்க முடியாது. இன்றைய சூழலில் உரிமையியல் நீதிமன்றங்களில் குடும்ப உறவுகளுக்கு இடையேயான வழக்குகள் பெருமளவில் பதியப்பட்டுள்ளதே இதற்கான உதாரணம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை பகைத்தார்கள், அவர் மீது பொறாமை கொண்டார்கள், அவரை கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள் என்பதாக வாசிக்கிறோம். யோசேப்பின் தந்தை அவரை அதிகமாக நேசித்ததும் தனது குடும்பத்தில் அனைவரும் தன்னையே சேவிப்பார்கள் என்ற தனது சொப்பனத்தை யோசேப்பு கூறியதுமே இதற்கான காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. தேவ பயமும் தேவனை தங்கள் நம்பிக்கையாக கொண்டிராதவர்களுமான யோசேப்பின் சகோதரருக்கு யோசேப்பு ஒரு அச்சுறுத்தலாகவே காணப்பட்டார். ரூபன் மட்டுமே அவரை காப்பாற்றுவதில் கவனமாயிருந்தார் என்றும் வாசிக்கிறோம். ஆனால் தேவனுக்கு பயந்து அவரையே தங்கள் நம்பிக்கையாக கொண்டிருப்பவர்கள் குடும்ப உறவுகளை சரியாக பேணி காப்பார்கள் என்பதை யோசேப்புடைய செயல்கள் மூலம் புரிந்து கொள்ள முடியும். யோசேப்பு தன் சகோதரர்களால் இஸ்மவேலரிடத்தில் விற்கப்பட்டு எகிப்திலே அடிமையாக வாழ்ந்தபோது தேவனையே தன்னுடைய நம்பிக்கையாக கொண்டிருந்தபடியால் தேவன் அவரோடு இருந்ததையும் அவர் பார்வோனுக்கு அடுத்த நிலைக்கு உயர்த்தப்பட்டதையும் நாம் பின்வரும் அதிகாரங்களில் வாசிக்கிறோம். அந்த சூழலில் அவரின் சகோதரர்கள் எகிப்துக்கு வந்தபோது யோசேப்பு அவர்களை பழிவாங்க வேண்டும் என்றோ அல்லது அவர்களை தண்டிக்க வேண்டும் என்றோ நினைக்கவில்லை. மாறாக யோசேப்பால் தங்களுக்கு ஒருவேளை தீங்கு நேரிடுமோ என்று பயந்திருந்த சகோதரரிடம், பயப்படாதிருங்கள், இவை அனைத்தும் நன்மைக்காகவே சம்பவித்தது என்று தேவனை அவர் மகிமைப்படுத்தியதையும் வாசிக்கிறோம். ஆகவே தேவனை நம்பிக்கையாக கொண்டு குடும்ப உறவுகளை சரியாக பேணி பாதுகாப்போம்.